தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் மீண்டும் போட்டியிட கனிமொழி விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறார். அண்ணா அறிவாலயத்தில் திமுக தேர்தல் குழுவினரிடம் விருப்ப மனுவை அளித்தார் திமுக எம்பி கனிமொழி. தூத்துக்குடியில் கனிமொழி மீண்டும் போட்டியிட வலியுறுத்தி எண்பதுக்கும் மேற்பட்டோர் விருப்ப மனு அளித்துள்ளனர். தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் மீண்டும் போட்டியிட கனிமொழி விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இதற்கான மனுவை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, முழு விவரங்கள் என்ன?
வருகின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் திமுக தரப்பில் போட்டியிட விருப்பம் தெரிவிப்பவர்கள் அதற்கான விருப்ப மனுக்களை அண்ணா அறிவாலயத்தில் வழங்கி வருகின்றனர். அதன்படி இன்றைய தினம் தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவதற்காக விருப்பம் தெரிவித்து அத்தொகுதியில் தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி இன்று தனது விருப்ப மனுவை அண்ணா அறிவாலயத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பாக பார்த்தோமானால் இந்த விருப்ப மனுவானது மார்ச் ஒன்றாம் தேதி முதலாக திமுக அண்ணா அறிவாலயத்தில் அளிக்கப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி அவர்களே மீண்டும் போட்டியிட வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்து எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் விருப்ப மனுவை வழங்கியிருந்தனர். இந்நிலையில் இன்று கனிமொழி அவர்கள் காலை அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திவிட்டு அண்ணா அறிவாலயத்தில் தனது விருப்ப மனுவை தாக்கல் செய்தார். அப்போது அவருடன் அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் கீதா ஜீவன் ஆகியோர் உடன் இருந்தனர். அது மட்டும் இல்லாமல் இருநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அவர்களுக்கு பரிசளித்து உற்சாக வரவேற்பு அளித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதனை அடுத்து அவரது விருப்ப மனுவை தாக்கல் செய்யும் பின்பாக அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்று தற்போது அண்ணா அறிவாலயத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. அண்ணா அறிவாலயத்தில் உள்ள திமுக தேர்தல் குழுவினரிடம் தூத்துக்குடியில் மீண்டும் போட்டியிட விருப்ப மனு அளித்திருக்கிறார் திமுக எம்பி கனிமொழி. தூத்துக்குடியில் தற்போது மக்களவை தொகுதி எம்பியாக இருக்கும் கனிமொழி மீண்டும் தூத்துக்குடியில் போட்டியிட விருப்ப மனுவை அளித்திருக்கிறார்.